Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போ gaza வுல இருந்து வெளிவந்திருக்கக்கூடிய பல முக்கியமான வீடியோக்கள், இங்க பிரபலமான மீடியாக்கள்லாம் திட்டம் போட்டு மறைக்கக்கூடிய வீடியோக்கள் இப்போ gaza வுல இருந்து வெளியில வந்திருக்குது. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, Israel உடைய அரசு சார்பில் இருந்து அவங்களுடைய ராணுவ வீரர்களுக்கு ஒரு முக்கியமான உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு மோசமான உத்தரவு கொடுத்திருக்காங்க. இதை Israel ல இருக்கக்கூடிய ஹார்ட்டர்ஸ் பத்திரிகை, அந்த பத்திரிகையை இன்னைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இதையும் தாண்டி இஸ் அங்க gaza வில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்பதான் அவங்களுக்கான உணவுக்கான ஒரு ஏற்பாடு செஞ்சு அவங்களுக்கு உணவுப் பொருட்கள் உள்ள போகணுன்ற ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அந்த உணவுப் பொருளையுமே மோசமான போதைப் பொருட்கள் அவங்களுக்கு கலந்து அனுப்பியிருக்கிறாங்க. இதை சாப்பிட்ட அந்த மக்களுடைய நிலைமை ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி, அதை சாப்பிடக்கூடிய குழந்தைகள் உடனடியா மரணத்தை சந்திக்கிற மாதிரி இவ்வளவு மோசமான காரியங்கள் இப்ப இன்னைக்கு gaza விலையும் Israel லயும் இவ்வளவு மோசமான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அங்க இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கு பேட்டி கொடுக்குறாரு. இன்னொரு ஒரு வாரம் தான், இன்னும் ஒரு வார காலத்துல gaza வுல ஒரு போர் நிறுத்தம் கொண்டு வந்துரும், இது சம்பந்தமா இது சம்பந்தமான எல்லா விஷயங்களும் நெருங்கி வந்துருச்சு நான் நினைக்கிறேன், இது சம்பந்தப்பட்ட யார் யார்கிட்ட பேசணுமோ அவங்கள்ட்ட நான் இதை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கருத்தை அங்க இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஆனா இதை பதிவு செய்யக்கூடிய அந்த மீடியாக்களை அது கீழே என்ன எழுதுறாங்கன்னா, இவர் ஒரு வாரத்துக்குள்ள போர் நிறுத்தத்துக்கான நிகழ்வு எட்டிடும், அதுக்கான காரணம் வந்துடும் நினைக்கிறேன்னு சொல்றாரே தவிர இது எப்படி செய்ய போறேன் அப்படின்ற எந்த காரணத்தை சொல்லல. நான் சிலரோட பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு சொல்றாரே தவிர யார்கிட்டப்பா பேச்சுவார்த்தை நடத்தினேன் அப்படி எந்த ஒரு கருத்துமே சொல்லல. இது ஏதோ உலகத்தோட வாயை அடைக்கிறதுக்காக ட்ரம்ப் இந்த மாதிரியான கருத்துக்கள் பேசுறாரோ அப்படின்னா இன்னைக்கு இதை பிரபலமான மீடியாக்கள் இந்த விஷயத்தை பத்தி எதிர எழுதிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்திகள் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல Israel ல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பத்திரிகையாக இருக்கக்கூடிய ஹார்ட்டர்ஸ், அந்த பத்திரிகை இஸ்ரேலிய ராணுவ வீரர்களை பேட்டி எடுத்து முக்கியமான ஒரு அதிர்ச்சியான தகவலை இப்ப வெளியில எடுத்திருக்கிறாங்க. அதுல அந்த ராணுவ வீரர்கள் அந்த பத்திரிகைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, Israel அரசு சார்பில் எங்களுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது, மக்கள் எல்லாம் உணவு வாங்குறதுக்காக இப்ப கூட்டம் கூட்டமா ஒண்ணு சேர்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மக்களை நோக்கி நீங்க கண்மூடித்தனமா சொல்லுங்க, யாரு தயவுதாச்சனை பாவம் இறக்கம் எதையும் பார்க்காத, அந்த மக்களை நோக்கி நீ கண்மூடித்தனமா சுட்டு சாவடி அப்படின்ற ஒரு உத்தரவு Israel அரசு சார்பில் எங்களுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவல்களை Israel உடைய மீடியாக்கள் இன்னைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த செய்தியை பார்த்தோன்னா இன்னைக்கு நெத்தன்யா, அவங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ், இவங்க எல்லாருமே அப்படியே முழி பிதுங்கி போய் நிக்கிறாங்க. என்னடா நம்மளோட ரகசியத்தை அம்பலப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லி முழி பிதுங்கி போய் நிக்கிறாங்க. அந்த ஹார்ட்டர்ஸ் பத்திரிகை இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா அவங்க எழுதக்கூடிய நேரத்துல எப்படி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னும் போது, அந்த ஒரு பெயர் குறிப்பிடாம எழுதுறாங்க. எந்த ராணுவ வீரர் அப்படிங்கிறத பெயர் குறிப்பிடாம அந்த ராணுவ வீரரோட கருத்தை மட்டும் அதுல எழுதுறாங்க.
மக்கள் எல்லாம் கும்பல் கும்பலாக உணவு வாங்குறதுக்கு வராங்க. ஏன்னா முதல்லாம் பார்த்தோம்னா அங்கங்க உணவுக்கான ஏற்பாடுகள் இருந்தது. ஐநாவுடைய அமைப்புகள் மூலியமா, செஞ்சிலுவை சங்கங்கள் மூலியமா, இல்ல தனிப்பட்ட ஏதோ பேக்கரிகள் மூலியமா பல உதவிக்கான ஏற்பாடுகள் இருந்தது. ஆனா Israel ராணுவம் அது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி அது எல்லாத்தையும் அழிச்சு முடிச்சுட்டாங்க. இப்ப என்ன செஞ்சிருக்காங்க, Israel அமெரிக்கா இந்த ரெண்டு அரசுகளுடைய ஆதரவின் அடிப்படையில, இவங்க கொடுக்கக்கூடிய உதவிகளின் அடிப்படையில ஜிஹெச்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்பாடு செஞ்சுட்டு, இது gaza வுடைய நாலு இடங்கள்ல இருக்கும். gaza வுல இருக்கக்கூடிய அந்த பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் நீங்கள் எல்லாருமே இந்த நாலு இடத்துலதான் மொத்தமா வந்து உணவு வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மோசமான, இதுவே அந்த மக்களை ஒரு சித்திரவதைக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இடத்துல நீ உணவு வாங்க வரணும், மொத்தமா ஒரே இடத்துல கூட்டமா வந்து சேரணும். ஆனா அப்படி உணவு வாங்க வந்தாலும் உன்னை நான் கண்மூடித்தனமா சுட்டு சாவடிப்பேன் அப்படின்னு ஒரு மோசமான ஒரு உத்தரவை அவங்களுடைய ராணுவ வீரர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. இதை அறிவிக்கக்கூடிய அந்த ராணுவ வீரர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து கண்மூடித்தனமா தான் சுட ஆரம்பிக்கிறோம், பீரங்கிகள் மூலியமா, எங்களுடைய டேங்குகள் மூலியமா, கையெறி குண்டுகள் மூலியமா, துப்பாக்கிகள் மூலியமா, எப்படி எல்லாமே கண்மூடித்தனமா சுட்டு சாவடிப்போம். ஒரு நாளைக்கு இது மாதிரி சுட்டு சாவடிக்கிறது மட்டும், இன்னொரு Israel ராணுவம் குண்டு போடுறது, வீடுகளை குறி வச்சு தாக்குதல் நடத்துறது, அதெல்லாம் தனி கதை. இந்த உணவு வாங்கக்கூடிய இடத்துல மட்டுமே ஒரு நாளைக்கு ஒன்று முதல் ஐந்து பேரை கொல்லக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கும். இந்த சம்பவம் கொல்லக்கூடிய அந்த நிலம், அந்த இந்த களம் என்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, அது ஒரு கொலைக்கான களமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ராணுவ வீரராலே அவரோட மனசாட்சி தாங்க முடியாம ஹார்டர்ஸ் பத்திரிகைக்கு இந்த விஷயத்த சொல்றாரு. எத்தனையோ மீடியாக்கள் இன்னைக்கு அமெரிக்காவுக்கும் Israel உக்கும் வாலாட்டிட்டு எழுதக்கூடிய நேரத்துல ஏதோ ஒரு மீடியா அந்த அரசையும் தாண்டி இவ்வளவு துணிச்சலா ஒரு தகவல் வெளியிடுறாங்க. அங்க உள்ள இருக்கக்கூடிய ராணுவ வீரன் அவன் இந்த காலத்துல இந்த அநியாய அராஜகத்தெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கே மனசு தாங்க முடியாம, இறக்கம் தாங்க முடியாம இந்த விஷயத்தை ஓப்பனா வந்து பிரஸ் பிரஸ்ல பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த மக்கள் மேல எந்த ஒரு இரக்கமும் காட்டாம உணவு வாங்கக்கூடிய மக்களை இப்படி கொன்னு குவிக்கக்கூடிய ஒரு அராஜகத்துக்கு Israel அரசு இப்படி ஒரு ஆர்டர் கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு செய்தி இன்னைக்கு Israel ல வெளிவந்ததுக்கு பிறகு இது சர்வதேச அளவுல பெரிய அளவுல விவாதிக்கக்கூடிய விஷயமா மாறிடுச்சு. இப்ப Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யா அவங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் நாங்க எந்த ஒரு உத்தரவுமே கொடுக்கல, பயங்கரவாதிகளை தான் சுட சொல்லியிருக்கிறோம் தவிர இந்த மாதிரிலாம் நாங்க எந்த ஒரு உத்தரவும் கொடுக்கல, மீடியாக்கள் தப்பா செய்தி எழுதுது அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு சாக்கு போக்குகள் சொல்றாங்களே தவிர, ஆனா களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் பார்த்தோம்னா நேற்று ஒரு நாள் அறுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டுமே எழுபத்தி ஒரு பேர் அங்க அநியாயமா கொல்லப்பட்டாங்க. அதுல பெரும்பாலானவர்கள் உதவிக்காக வந்திருந்த மக்கள், உணவு தேடி உதவிக்காக வந்திருந்த மக்களை தான் இப்படி சுட்டு கொன்னு குவிக்கிறாங்கன்றத அங்க களத்துல இருந்து வரக்கூடிய செய்திகளை பார்த்தாலே நெத்தன்யா எந்த அளவுக்கு பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு, எந்த அளவுக்கு இனப்படுகொலையோட வெறியோட உச்சத்துக்கு போயிருக்கிறாரு அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியும். சரி, இதெல்லாம் உணவு வாங்குறதுக்காக போய் கொல்லப்பட்ட மக்கள். இது இல்லாம gaza வுல வந்து இப்போ மோசமான வீடியோக்கள்லாம் வெளியில வந்திருக்குது. ஏன்னா இந்த உணவு வாங்குறதுக்காக போறது அப்படிங்கிறது ஜிஹெச்எஃப்னு ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறதே மே மாசம் தான் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப மே ஜூன் இந்த ரெண்டு மாசத்துல மட்டுமே உணவு வாங்குறதுக்காக போகும்போது கொல்லப்பட்ட மக்கள் மட்டுமே ஐநூத்தி நாற்பத்தி ஆறு பொதுமக்கள் அநியாயமா கொல்லப்பட்டிருக்காங்க. நாலாயிரத்தி அறுபத்தி ஆறு பேர் இதுல படுகாயம் அப்படின்ற ரேஞ்சில் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் உணவுக்காக இருக்குதா? இப்போ gaza வுல இருந்து வெளிவந்திருக்கக்கூடிய வீடியோக்கள் பார்த்தோம்னா அவ்வளவு மோசம். நேற்று ஒரு நாள் இன்னைக்கு காலையில இருந்து வந்திருக்கக்கூடிய வீடியோக்கள் பார்த்தோம்னா gaza வுல மக்கள் இயல்பா புழக்கம் செஞ்சிருக்கக்கூடிய இடம், அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை இந்த குண்டு சத்தங்களுக்கு மத்தியில, இந்த போர்களுக்கு மத்தியில எந்த ஒரு உணவுக்கான ஏற்பாடும் இல்லாம அந்த வறுமையோட அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து குண்டு போட்டுட்டு இருக்கானுங்க அவங்களோட போர் விமானங்கள் மூலியமா அந்த இடத்துல குண்டு போடுறான். அதுல நேத்து வந்திருக்கக்கூடிய ஒரு வீடியோ பார்த்தோம்னா, அந்த gaza வுடைய தெருக்கல்ல, குறிப்பா தெற்கு gaza வுல இருக்கக்கூடிய கான் யூனுஸோட பகுதியில அங்க ஒரு மீட்பு படையினர் ஒரு கோபுரம் போட்டிருக்காங்க. கோபுரம்னாலும் வெறும் ஒரு ஓலையை வச்சு என்னென்னையோ கோபுரம் போட்டிருக்காங்க. அந்த கோபுரம் மேல கரெக்டா வந்து டார்கெட் பண்ணி குண்டு போடுறான். அது ஏதோ தெரியாம பட்டதெல்லாம் கிடையாது. இந்த பக்கம் அந்த பக்கம் எங்கேயுமே சதறாம கரெக்டா அந்த மீட்பு படைக்கான ஒரு கோபுரத்து மேல வந்து அந்த குண்டு போடுறான். ஏன்னா அவங்களுக்கான எந்த ஒரு உதவிக்கான ஒரு கட்டமைப்பும் இருக்கக்கூடாது. உணவுக்கான ஏற்பாடோ, உன்னோட பாதுகாப்புக்கான ஏற்பாடோ, ஆம்புலன்ஸ் போறதுக்கான வழியோ எதுவுமே உனக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மீட்பு படை ஒரு கோபுரம் வச்சிருக்காங்க. அந்த கோபுரத்துல கரெக்டா டார்கெட் பண்ணி குண்டை தூக்கி போடுறான். சுத்தி இருக்க மக்கள் தெரிச்சு அடிச்சு அலறி அடிச்சு அங்க ஓடக்கூடிய காட்சிகள் அங்க நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில நடந்திருக்கக்கூடிய சம்பவம், வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய ஜபாலியாவுடைய பகுதி, அங்க இருக்கக்கூடிய அபு இஸ்கந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அந்த இடத்துல பொதுமக்கள் பொதுமக்கள் புழங்கக்கூடிய ஒரு குடியிருப்பு பகுதி. அந்த குடியிருப்பு பகுதியில ஒரு வீட்டை நோக்கி குண்டை தூக்கி போடுறானுங்க. அது வெடிச்சு செதறுது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அலறி அடிச்சுட்டு துடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. நம்ம மேலதான் விழுந்துருச்சோ அப்படின்னு சொல்லி தெரிச்சு அடிச்சு அலறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் துணிஞ்சு வீடியோவை எடுக்கிறாரு. நான் அவ்வளவுதான், நம்மளும் சாவதான் போறோம், இதை கடைசி நேரத்துல ஒரு வீடியோவாச்சும் பதிவு செஞ்சுட்டு செத்துருவோம், முழு வெளி உலகத்துக்கு இந்த உண்மையை காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த அலறி அடிச்சு உயிரை கையில புடிச்சிட்டு ஓடக்கூடிய அந்த நேரத்துல கூட இதை அந்த மனுஷன் வீடியோ எடுக்கிறாரு. ஜபாலியோடைய பகுதியில, அபு இஸ்கந்தர் பகுதியில இந்த மாதிரியான வெறியாட்டத்தை Israel நடத்திட்டு இருக்காங்க. குடியிருப்பு பகுதிகளில் ஒரு குடும்பத்து மேல இந்த பாம்பை தூக்கி போட்டிருக்கிறாங்க. எப்படிலாம் நாங்க அனுப துன்புறுத்தல் நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம் பாருங்கன்னு சொல்லி அலறிக்கிட்டே அந்த மனுஷன் அங்கிருந்து வீடியோ எடுத்துட்டு போறாரு. அதுக்கப்புறம் அந்த குண்டு ஓஞ்சிருச்சு. குண்டு ஓஞ்சிருச்சு, வெறும் புகை மூட்டங்கள். அந்த குண்டு எந்த குடும்பத்தின் மேல போடப்பட்டதோ அந்த இடத்துல இருந்து தீயா பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. திரும்ப அவங்க என்னாச்சுன்னு மீட்பு போறாங்க. உயிரை கையில பிடிச்சி தப்பிச்சு வந்துட்டாங்க. அப்புறம் அங்க ஒரு ஒரு குடும்பத்து மேல அப்படி குண்டை போட்டிருக்கானே, அந்த குடும்பம் என்னாச்சு, வாங்க அவங்கள போய் மீட்க போலாம்னு சொல்லி திரும்ப அந்த ஓடின மக்கள் எல்லாம் திரும்ப அவங்கள காப்பாத்துறதுக்கு ஓடுறாங்க. அப்படி ஓடும் போது அங்கிருந்து குழந்தைகள், பெண்கள் எல்லாம் அலறி அடிச்சுக்கிட்டு உயிரை கையில பிடிச்சி ஓடக்கூடிய காட்சிகள் பார்க்க முடியுது. அங்க இருக்க ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைகள்லாம் அந்த குழந்தைகளோட மனநிலை எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு மன ரீதியா அந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. அலறி அடிச்சு அந்த குடும்பத்துக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லி தேட போறாங்க. அந்த இடமே பெரிய அளவுல புகை மூட்டமா, அந்த குண்டு விழுந்த இடம் அப்படி தீ பத்தி எரியக்கூடிய ஒரு காட்சிகளை இன்னைக்கு வடக்கு ஜபாலியாவுல இந்த சம்பவங்களை பார்க்க முடியுது. அதே மாதிரி பார்த்தோம்னா இதே ஜபாலியாவுடைய பகுதியில அல் கஹலோட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குடும்பம். அந்த gaza வை பொறுத்த வரைக்கும் இந்த அரபுகள் அவங்க ஒரு குடும்பத்துக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அப்படி அல் கஹலோட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு குடும்பம், அந்த குடும்பத்து மேல ஒரு வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்படுது. அந்த வீடே ஒட்டுமொத்தமா சுக்குநூறா சிதறி போச்சு. அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளே அப்படி வெடிச்சு சிதறக்கூடிய அளவுக்கு இவ்வளவு பெரிய சேதம் சந்திக்கப்பட்டிருக்குது. அப்ப சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு அப்படின்னா இந்த குண்டு விழுந்தப்பட்ட அந்த இடம், அந்த குறிப்பிட்ட அந்த வீடு, அந்த அந்த வீட்டுல வசிச்சுட்டு இருந்த அந்த மக்கள், அந்த வீட்டுல இருந்த அந்த குழந்தைகள், இவங்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு இருக்கும், அவங்களுடைய உடல்கள் எந்த அளவுக்கு வெடிச்சு சிதறி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வெடிப்போடைய அந்த பயங்கரத்தை பார்க்கும் போதே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இஸ்ரேலிய ராணுவம் அவங்க அவங்களுக்கு ஆர்டர் ஆர்டர் கொடுத்த மாதிரி தான், நீ பொதுமக்கள் மேல டார்கெட் பண்ணி அடி, நிராயுத பாணிகள். அந்த நான் சொன்ன அந்த ஹார்ட்டர்ஸ் பத்திரிகை, அதுல குறிப்பிட்ட இன்னொரு வார்த்தையை நான் சொல்ல மறந்துட்டேன்.
அந்த மக்கள் நிராயுத பாணியாவே இருந்தாலும் அவங்க மேல நீ துப்பாக்கி சூடு நடத்து, இப்படிதான் எங்களுக்கு ஆர்டர் கொடுக்கப்பட்டுன்னு சொல்லி அந்த ராணுவ வீரர் சொல்றாரு. அப்ப அப்பாவி மக்கள் அவங்களோட வாழ்வியல் குடும்பத்துல தூங்கிட்டு இருந்தாலும் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அவங்க மேல குண்டு போட்டு சாவடி அப்படின்னு இப்பேற்பட்ட ஒரு மோசமான ஆர்டர் கொடுக்கறதால தான் இப்படி குடும்பங்களா வாழக்கூடிய மக்கள் மேல இப்படி குண்டை போட்டு சாவடிச்சுட்டு இருக்கிறானுங்க. கூடுதலா இன்னொரு வீடியோ இப்ப gaza வுல வந்து வெளியில வந்திருக்குது. ஷேக் ரவுதான், gaza வுடைய ஷேக் ரவுதான் சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அங்க இருக்கக்கூடிய அம்ரோ ஸ்கூல், இந்த அம்ரோ ஸ்கூல்லையுமே ஒரு வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த ஏரியாவே வெடிச்சு சிதறி இருக்குது. இந்த அம்ரோ ஸ்கூல் அப்படிங்கிறது அங்க ஒன்றும் பாடம் நடத்திக்கிட்டு ஸ்கூல் பாடத்திட்டம் எக்ஸாம்லாம் அங்க நடந்துட்டு இல்ல. என்னைக்கு இந்த பாவிகள் அநியாயமா அப்படி குண்டு போட்டு அந்த மக்களை கொத்து கொத்தா கொன்றானோ அன்னைக்கே அந்த பிள்ளைகளுடைய பள்ளி படிப்பு நாசமா போச்சு. அவங்க ஸ்கூலுக்கு போய் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது. அப்ப இப்ப ஏற்பட்ட நேரத்துல இது மாதிரியான ஸ்கூல் தான் gaza மக்களுடைய ஒரு இருப்பிடமா இருந்துட்டு இருக்குது. எங்க போனாலும் குண்டு போட்டு சாவடிக்கிறான். ஸ்கூல்ல இருந்தா வச்சு நிம்மதியா இருக்கலாம் சொல்லி அந்த ஸ்கூல்ல இருந்திருக்காங்க. ஸ்கூல் ஆல்ரெடி எல்லாம் சதைச்சு போன ஒரு ஸ்கூல் தான். அந்த ஸ்கூல் மேலேயுமே தாக்குதல் நடத்துறான். இது முழுக்க முழுக்க அப்பட்டமான போர்க்குற்றம். ஸ்கூல் மேல தாக்குதல் நடத்துறது அப்பட்டமான போர்க்குற்றம். அந்த இடத்துல குண்டு வெடிச்சு சதறி மீதி என்ன இருக்குன்ற மீட்பு படை எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. மீட்க போனாங்க இல்லையா, அவங்க எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. அங்க எல்லாமே சிதறி போயிருக்குது. இந்த ஸ்கூல்ல, அந்த ஆம்ரோ ஸ்கூல்ல தங்கியிருந்த ஒட்டுமொத்த மக்களுமே உடல் சிதறி செத்து போயிருக்கிறாங்க அப்படின்ற தகவலை அங்கிருந்து களத்துல இருந்து அந்த மீட்பு படையினர் இந்த செய்தியை அங்கிருந்து சொல்றாங்க. கூடுதலா இப்போ gaza வுல உணவுப் பொருள் உள்ள வந்திருக்குது. இந்த ஜிஹெச்எஃப்னு சொல்ற அமைப்பு மூலியமா உணவுப் பொருட்களை மாவு மூட்டை மூட்டையா உள்ள அனுப்பியிருக்கிறாங்க. இந்த மாவு மூட்டையை மூட்டை மூட்டையா மக்கள் அவங்கவுங்க இடத்துக்கு தூக்கிட்டு போறாங்க. இந்த மாவு மூட்டை இருந்துச்சுன்னா நம்ம இதை வச்சு ஏதோ சாப்பிட்டுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாவு மூட்டையை தூக்கிட்டு போறாங்க. இந்த காட்சியை பார்க்கும் போது எல்லாமே பலரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, ஆனா அது புத்தக பைய தூக்கக்கூடிய குழந்தைகள்ரா, புத்தக பைய தூக்கக்கூடிய குழந்தைகள், அவங்க நிம்மதியா விளையாண்டுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள், அந்த பிள்ளைங்களாம் இன்னைக்கு மாவு மூட்டையை தூக்கக்கூடிய அளவுக்கு இப்படி ஒரு நிலைமை அந்த பிள்ளைங்களை கொண்டு வந்துட்டீங்களாடான்னு சொல்லி இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய நியாயத்தை பேசக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே கேள்வி கேட்கறாங்க. அந்த அளவுக்கு உணவு பெரிய அளவுல பற்றாக்குறை ஏற்பட்டு ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்பட்டதால புத்தக பையை தூக்க வேண்டிய குழந்தைகள் எல்லாமே இன்னைக்கு மாவு மூட்டைகளை தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள் நடந்திருக்குது. சரி, மாவு மூட்டை உள்ள போயிருச்சு, இத்தனை நாளா அவங்களுக்கு எந்த ஒரு உணவுக்கான ஏற்பாடும் கிடைக்கல. Iran Israel இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு அவங்களுக்கான உணவுப் பொருட்கள் உள்ள வருது, மாவு மூட்டையாச்சும் உள்ள வருதுன்னு சொல்லி அந்த மக்கள் இப்பதான் ஓரளவுக்கு நிம்மதியா அவங்க இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் Israel அங்கேயுமே அவனோட இனவெறியை காட்ட ஆரம்பிச்சிருக்கிறான். இப்போ உள்ள வந்திருக்கலையே அந்த உணவுப் பொருள் மாவு பாக்கெட்டு, இந்த மாவுல போதை மருந்துகளை உள்ள கலந்து அனுப்பக்கூடிய ஒரு அவ்வளோ பெரிய அராஜகத்தை செஞ்சிருக்கிறானுங்க. அந்த போதை மருந்தோட பேரு ஆக்சிகோடோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போதை மருந்து, ரொம்ப மோசமான ஒரு போதை மருந்து. அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல பெரிய அளவுல தடை செய்யப்பட்ட ஒரு போதை மருந்து. இப்படி அமெரிக்கால உன் நாட்டுல நீ இந்த போதை மருந்தை யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத தடை செஞ்சிருவ. ஆனா நீ உதவி செய்யறன்ற பேர்ல ஒரு மக்களுக்கு உதவிக்காக உணவுப் பொருள் அனுப்புவ, அதுல இந்த போதை மருந்தை தயாரிச்சு அனுப்புறீங்களாடா பாவிகளா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உலகமே அவங்கள பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கு.
இது உள்ளுக்குள்ள இந்த இந்த மாவு மாவு பாக்கெட்டுக்குள்ள இது மாதிரியான போதை மருந்துகள் கலக்கப்பட்டிருக்கின்றத நாலு குடும்பங்கள் இது உறுதி செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து மாவு பாக்கெட்டை பிரிச்சு பார்க்கும்போது இந்த போதை மாத்திரைகள், போதை மருந்துகள், அதோட காலி கவர்கள் இது எல்லாமே அந்த மாவு பாக்கெட்டுக்குள்ள இருக்குதுன்றத நாலு குடும்பங்கள் உறுதி செஞ்சு அங்க காசாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மீடியா ஆபீஸ் அவங்கள்ட்ட போய் இதை பத்தி தெரியப்படுத்துறாங்க. gaza கவர்மெண்ட் மீடியா ஆபீஸ் இந்த செய்தியை வெளியிட்டது பிறகு அதை உறுதி செஞ்சு அல்ஜசீரா அந்த செய்தியை முழு உலகத்துக்கு வெளியில கொண்டு வராங்க. அல்ஜசீரா இப்ப சொன்னதுக்கு பிறகுதான் இது உலகத்தோட பார்வைக்கு இன்னைக்கு வந்திருக்கு. ஆனா எந்த ஒரு உலக தலைவர்களும் இது பெருசா ரியாக்ஷன் பண்ண மாதிரி தெரியல. அங்க Israel ல மருத்துவமனைக்கு பக்கத்துல ஒரு தாக்குதல் நடந்துட்டா ஐயோ பெரிய போர்க்குற்றம், ஐயாஹா ஐயோஹோ அப்படின்னு சொல்லி கதறி துடிக்கிறாங்க. ஆனா இங்க சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள்ல இவ்வளவு மோசமான போதைப் பொருளை கலந்து கொடுக்குறாங்க. இதை கேள்வி கேட்கறதுக்கு இன்னைக்கு அந்த மக்களுக்கு யாருமே கேள்வி கேட்க ஆள் இல்லை. அதுக்கப்புறமா இந்த இந்த போதை மருந்துகளுக்குள்ள இந்த உணவுப் பொருள்ல இந்த போதை மருந்து கலக்குறாங்க இல்லையா, ஆக்சோகோடோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போதை மருந்து, இந்த மருந்து என்ன, இதை சாப்பிட்டா என்னெல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இயல்பாவே ஒரு சாமானிய மனுஷன், ஒரு நல்ல திடகாத்திரமான ஒரு ஆண் இதை சாப்பிட்றான் அப்படின்னா அவன் போதைக்கு அடிக்ட் ஆயிடுவான். அப்படி தொடர்ந்து ஒரு மனுஷன் இதை பயன்படுத்தி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான் அப்படின்னா அவனுக்கு கூடிய சீக்கிரமே மரணம் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி இந்த மருந்துடைய தன்மையை பத்தி சொல்றாங்க. அப்ப திடகாத்திரமான ஒரு ஆண் சாப்பிட்டாலே அப்ப என்னன்னா, ஒரு ஆண் இந்த உணவு சாப்பிட்டானா அவன் ஒரு குடியாரனாவோ ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையா உள்ளக்கூடிய ஒரு நபரா அவன் மனநிலை மாறணும் அப்படின்றதும் இதுல ஒரு நோக்கமா இருந்துட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த போதை மருந்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அவன் செத்து போயிடணும் அப்படின்னு சொல்றது. அதனாலதான் இந்த செய்தியை வெளியிடக்கூடிய gaza மீடியா ஆபீஸ் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு சாஃப்ட் கில்லிங் வெப்பன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஸ்லோ பாய்சன் அடிப்படையில gaza மக்களை கொல்றதுக்காக உணவுன்ற பேர்ல இப்படி ஒரு இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றது ஒரு திடகாத்திரமான ஆணுக்கு இந்த விஷயத்த சொல்றேன். இதே உணவை குழந்தைகளும் பெண்களும் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் மோசமான பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா இந்த இந்த மருந்தை பத்தி நான் இன்னும் டீட்டெயிலா படிக்க போறேன். படிக்க போகும்போது இந்த உணவு ஒரு வீட்டுல வச்சிருந்து, சாரி இந்த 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 போதை மருந்து இந்த போதை மருந்து ஒரு வீட்டுல வைக்கப்பட்டிருந்து அந்த தெரியாத்தனமா ஒரு மிட்டாய் நினைச்சு ஒரு குழந்தை எடுத்து வாயில போட்டுருச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படும். உடனடியாக அந்த குழந்தைகளை கூட்டு போய் மருத்துவமனை கூட்டு போய் உயிர் காக்கக்கூடிய சிகிச்சை அந்த குழந்தைக்கு கொடுக்கப்படணும். கூடிய சீக்கிரமே நொர வாயிலிருந்து நொர தள்ளி அந்த குழந்தை இறந்து போறதுக்கான அவ்வளவு பெரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மருந்து அந்த குழந்தை வாயில போட்டோன்னே அப்படியே நொர தள்ளி அந்த குழந்தை மயக்க நிலைக்கு போயிடும், கண்ணை திறக்க முடியாத ஒரு நிலைமைக்கு போயிடும். சீக்கிரமா உயிர் காக்கக்கூடிய மருந்துகள் கொடுத்தா மட்டும்தான் அந்த குழந்தையை பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இவ்வளவு மோசமான ஒரு மருந்து. இந்த மருந்தை அந்த உணவுப் பொருளை மாவு பொருளை கலந்து விட்டுருக்காங்க அப்படின்னா அப்போ கொஞ்சம் கொஞ்சமா இவன் சாவணும், கொஞ்சம் கொஞ்சமா இந்த குழந்தைகள் சாவணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா உடனே செத்தாதான் கேள்வி கேட்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா செத்ததுக்கு அப்புறம் என்னன்னா அவங்களுக்கு சரியான சாப்பாடு கிடைக்கல, ஊட்டச்சத்து குறைபாடுன்னு ஆல்ரெடி ஐநா சபை சொல்லி இருக்குது, அதனால ஊட்டச்சத்து குறைபாடால குழந்தைங்க செத்து போச்சு அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு காரணத்தை சொல்லி இந்த மக்களை சாவடிக்கிறதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மக்களை சாப்பிட்ற சாவடிக்கிறதுக்காக இப்படி ஒரு சாஃப்ட் கில்லிங் வெப்பன், ஒரு ஸ்லோ பாய்சன் முறையில தான் இந்த Israel அமெரிக்காவும் இந்த மக்களை இன்னைக்கு நாளுக்கு நாள் சாவடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தியை இன்னைக்கு அங்கிருந்து களத்துல வரக்கூடிய செய்திகள் உறுதி செய்தனா இந்த ஜியோனிசிய பாவிகள் எந்த அளவுக்கு வெறி பிடித்தவர்கள், குழந்தைகள் பெண்கள் கூட இறக்கம் காட்ட மாட்டாங்க. அதனாலதான் ராணுவ வீரர்கள் உத்தரவு கொடுத்து நீ கண்மூடித்தனமா சுட்டு சாவடி, அவங்க நிராயுத பாணியாவே இருந்தாலும் சுட்டு சாவடின்னு இவ்வளவு ஒரு மோசமான உத்தரவு கொடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு வெறி பிடித்தவர்கள் தான் இந்த ஜியோனிச பாவிகள்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.